Hi viewers and dear subscribers, welcome back to our channel Vsmileforever. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, திணையை வச்சு முருகருக்கு இன்னொரு ஸ்பெஷலான பிரசாதத்தை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது தினை புட்டு. இது வந்து திணையரிசியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியை வடித்ததுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சலடை வச்சு சலிச்சும் எடுத்துக்கலாம். நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டதுனால அப்படியே எடுத்துக்கிறேன். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்குங்க. அப்புறம் வந்து இது நம்ம இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேகிறக்குள்ளே நம்ம சைடில் வந்து கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பு, தேங்காய் இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஏலக்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. தினை மாவு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. அதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டு அது கூடவே நெய்யில் வறுத்த தேங்காய், முந்திரி பருப்பு, ஏலக்காய் கூட சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லத்தை ஆட் பண்ணிங்கன்னா நம்மளோட தினை புட்டு ரெடி. டாக்டர் சிவராமன் சார் வந்து தினை அரிசியை பற்றி அதோட நன்மைகளை பற்றியும் நிறைய அவரோட ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
ஓடை நீக்கினதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ரொம்ப பொன் மஞ்சளான நிறமாக இருக்கும். நான் முதல் முதல்ல ஒரு ரெண்டாயிரத்தை ஒட்டி வந்து திணையரிசியை நான் பார்த்தபோது பார்த்த உடனே நான் அதை என்னிடம் காண்பித்த ஒரு பேராசிரியர், அவர் வந்து ஒரு உணவியல் பேராசிரியர், அவர்கிட்ட பார்த்த உடனே என்ன சார் இது வந்து மஞ்சள் கலராக இருக்க, இந்த தானியம் எப்படி இந்த மஞ்சள் நிறத்தை பெற்றுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், அரிசியை விட இதில் மிக அதிக அளவில் பீட்டா கரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்களுக்கு பார்வை திறனை கொடுக்கக்கூடிய கரோட்டினாய்ட்ஸோட ப்ரிகர்சர்ஸ் இதில் நிறைய இருக்குது. அதாவது கண் பார்வை திறனை நல்லா கொடுக்கணுன்னா நமக்கு கரோட்டினாய்ட்ஸ் வரும். அதனால தான் வந்து நம்ம அன்றாடம் வந்து குழந்தைங்களை கேரட் சாப்பிடுங்க, அதில் நிறைய கரோட்டினாய்ட்ஸ் இருக்குங்கிறதுனால தான் அதை வந்து கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு சாப்பிட சொல்கிறோம். ஆனால் அந்த கரோட்டினாய்ட்ஸோட அந்த பீட்டா கரோட்டின்ஸ் வந்து தினையரிசிலேயே நிறைய இருக்கிறதுனால தான் அது பொன் மஞ்சள் நிறத்தில் இருக்குது அப்படின்னு முதல் முதல்ல எனக்கு அதை வந்து சொன்னாங்க. அரிசியில் அந்த நிறம் கிடையாது. நெல்லரிசியில் நெல்லரிசியில் அந்த விட்டமின் ஏ குறைவாக இருக்குது, நெல்லரிசி சாப்பிட்றது நிறைய சாப்பிட்ற மக்கள்கிட்ட விட்டமின் ஏ குறைவாக இருக்குன்னு இன்றைக்கெல்லாம் அறிவியல் உலகம் பேசுகிறத நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அதுக்கு மாற்றாக இயல்பாக இயற்கையிலேயே நமக்கு விட்டமின் ஏ சத்து நிறைய இருக்க அரிசி வந்து தினை அரிசி. ஏன் இப்போ பீட்டா கரோட்டீன்ஸ் வெறும் கண் பார்வைக்கு மட்டும்தான் நல்லதான்னு பார்த்தா, அதை தாண்டி அது ஒரு பேசிக்காக இன்றைக்கி நம்ம அதிகமாக நம்ம பேசப்படுற ஒரு வார்த்தை தெரிஞ்சிருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு. அதாவது நம்ம உடலில் செல் அழிவுகளிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருள் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிம்பாங்க. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து இந்த திணைன்னு சொல்லக்கூடிய அந்த திணை தானியத்தில் இருக்குது. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு தானியம் வந்து திணை அரிசி. அந்த திணையை
தினை அரிசியோட நன்மைகள்லாம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி தினை அரிசியை அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.